Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழ் நியூ சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா? தமிழ் நியூ சிலபஸில் பகுதி ஈயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டிய தலைப்பு ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தலைப்புலேருந்து படிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஏன் நான் இந்த தலைப்பை படிக்க சொல்கிறேன்னா, இது ஃபஸ்ட்லேருந்து படிக்க ஆரம்பித்தா மீதி எல்லாம் ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா? ஓகே, அது வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஓகேங்களா? ஏன்னா இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம் அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ வீடியோவில் போயிடலாம். இப்போ வந்து நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானில் ஆளுங்க போய் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து இந்த புதுசாக வர குரூப் 4ஓட சிலபஸ் ஓகேங்களா? இது வந்து மஸ்ட்டு எல்லோரும் ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்கிறது இதுதான் ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறது இந்த ஜெராக்ஸ், இந்த சிலபஸ் வந்து நீங்கள் வந்து மொபைல் வச்சு படிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லோரும் ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிலபஸில் என்னென்ன டாபிக் கவர் ஆகுதுங்கிறது உங்களுக்கு மஸ்ட்டு தெரியணும் ஓகேங்களா? சரி, இப்போது இந்த சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கில் வந்து இந்த அத்தனை எங்கெங்கே கவர் ஆகுதோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணும் ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம இந்த வேட்டர் ஸ்டுடியோ ஒன்று ரெடி பண்ணிக்கிங்க ஓகேங்களா? இது வந்து நம்ம சேனல்லேருந்து ரெடி பண்ணிட்டு இல்லை, மற்ற சேனல்லேருந்து ரெடி பண்ணாலும் ஓகே தான் ஓகேங்களா? அந்த ஒரு அத்தனை தலைப்பு கவர் ஆகிற மாதிரி ஒரு வேட்டர் ஸ்டடி, நல்லா தெளிவான ஒரு வேட்டர் ஸ்டடி இருக்கணும் ஓகேங்களா? எப்படி அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ எழுத்து பிழைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எழுத்துப்பிழை, இப்போ வந்து நம்ம எழுத்துப்பிழை எடுக்கிறோம்னா அந்த எழுத்துப்பிழை வந்து எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு இருக்கணும், புரிஞ்சுதுங்களா? அந்த எழுத்துப்பிழை எங்கே கவர் ஆகுது அப்படின்ட்டு இருக்கணும். இல்லைன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அகரவரிசை நான் எடுத்துக்கிறேன், புரிஞ்சு பார்த்துக்கோங்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர செய்தல்னு இருக்கா, அதில் பார்த்துக்கோங்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னு இருக்கா. இப்போ பாருங்கள், இதில் பாடம் போட்டிருக்கேன்னா புதிய புத்தகம்னு போட்டு 6th third டைமில் பேஜ் நம்பர் 35 இருக்குது. அப்போ பாருங்கள், அப்படி லைனாக போட்டிருக்குன்னா. அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் ஓல்டு புக் இருக்கா, ஓல்டு புக்லேயும் பாருங்கள், ஓல்டு புக்லேயும் இதில் என்ன பாடம், அப்புறம் வந்து பழைய புத்தகம், இயல் எத்தனாவது இயல், அது எத்தனாவது டைமு, பேஜ் நம்பர் என்ன அப்படின்னு தெளிவாக இருக்கா. ஓகே, இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிருச்சு. ஏன்னா இது சிலபஸ்ஸு, இது வேட்டர் ஸ்டடி ஓகேங்களா? இப்போ சிலபஸ் இருந்து இந்த மாதிரி வேட்டர் ஸ்டடி இருந்தாவே ஒவ்வொரு டாபிக் பார்த்தோம்னா, சரி இது இந்த டாபிக் வந்து இந்த புக்கில் இங்கேருந்து கவர் ஆகுதா, சரி ஓகே சந்தோஷம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிரும் ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டிய பாடம் ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் படிக்க வேண்டிய தலைப்பு, அது எந்த தலைப்பு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அலகு 1 எடுத்துக்கலாம் ஓகேங்களா? அலகு 1ல் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து எழுத்தில் பிரித்தழகு சேர்த்தழகு வந்து இந்த நகர நகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் எல்லாமே நான் வந்து அது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் சொல் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லோரும் இந்த சொல்லுங்கிற டாப்பிக்கை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க ஓகேயா? நான் ஏன் சொல்ல வந்து ஃபினிஷ் பண்ண சொல்கிறேன்னா, வேர் சொல் இருக்கணும், ஒவ்வொரு இதுக்கு வேர் சொல் அதிகமாக இருக்கும். வினைமுற்றுனா என்ன, வினையச்சனா என்ன, வினையாளன் பெயர்னா என்ன, அப்புறம் வினைச்சொல்லேருந்து வினைமுற்று எடுக்க, அப்புறம் வந்து பெயர் சொல்னா என்ன, அயல் சொல்னா என்ன, இப்போ தமிழ் சொல்லு, எதிர் சொல்லு, வினை சொல்லு, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வகை சொற்களின் வேறுபாடு, ஓகேங்களா? இந்த சொல்லில் இருக்கிற டாபிக்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? மற்ற டாபிக்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா சரி பார்த்தோன்னே கொஞ்சம் ஏதோ கெஸ் பண்ணுற மாதிரி ஃபீலிங்கில் இருக்கும். ஆனால் இந்த சொல்லுங்கிற டாபிக் நான் படித்தேன் பார்த்தீங்களா, இதெல்லாமே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து அது வந்து புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அது விதிப்படி கரெக்டாக புரிஞ்சால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ வினை சொல்லுனா என்ன, ஓகேங்களா? வினை சொல்லு, அப்போ வினை எச்சம்னா என்ன, வினை முற்றுன்னு என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை முடிங்க. இந்த சொல்லுங்கிற சொல்லு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுத்து டாபிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்து டாப்பிக்கை நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லு முடிச்சதுக்கப்புறம் எழுத்து போங்க. எழுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம பசங்க என்ன பண்ணுவோம், எடுத்து பிரித்துல சேர்த்துக்கல புணர்ச்சி விதின்ட்டு போயிடுவோம். அப்படி இல்லை, இந்த சொல்லுங்கிற டாப்பிக்கில் தான் ஏகப்பட்டது இருக்குது, ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுத்து வாங்க. எழுத்து வந்ததுக்கப்புறம் எழுத்து முடிச்சிடலாமா? எழுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்துக்கோங்க ஒரு நிமிஷம். இந்த எழுத்து முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து பார்த்துக்கோங்க, எழுத்து முடிக்கிறோமா? எழுத்து முடிச்சா அலகு 2ல் சொல்லகராதி இருக்கா? அந்த சொல்லகராதியில் ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு இதை யாரும் படிக்க வேணாம், ஓகேங்களா? இப்போதைக்கு படிக்க வேணாம். இந்த ஃபஸ்ட்டு இது இப்போ இப்போதைக்கு பார்க்க வேணாம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரெண்டாவது கோடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்துடுங்க, புரிஞ்சிச்சுங்களா? இப்போ இது வந்துட்டு இது என்னென்ன இருக்குது, இந்த ஊருக்கு இந்த ஊர்களின் மருவு பெயர்னு போட்டிருக்கா அந்த இது, இதை முடிச்சுட்டு இதை முடிச்சதுக்கப்புறம் எதிர்ச்சொல் எடுத்தெழுதுகள். ஏன்னா எதிர்ச்சொல் எடுத்தெழுதுன்னு போட்டான், இங்கேயும் இது எதிர்ச்சொல் இருக்குது, ஆனால் ரெண்டுமே சேமாக தான் இருக்குது, ஓகேங்களா? இது எதிர்ச்சொல் என்னென்னு கண்டுபிடிக்கணும், எதிர்ச்சொல் எடுத்து எழுதணும், அவ்வளோதான். ரெண்டுமே சேம் டாபிக் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு அந்த அலகு 2ல் பகுதி அந்த அதுலேயே 2 இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது இதை முடிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது ரெண்டாவது இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த எதிர்ச்சொல் எடுத்து அந்த அலகு 2ல் அலகு 1 இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபினிஷ் பண்ணுங்கள். இதை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா அலகு 3, அந்த அலகு 3 ஃபினிஷ் பண்ணுங்கள், புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நமக்கு தமிழ் வந்து ஈஸியாக நமக்கு முடிகிற மாதிரி இருக்கும். எப்படின்னா இப்போ ஏன்னா நான் சொன்ன டாப்பிக்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய டாபிக்ஸ், ஓகேங்களா? பெரிய டாபிக்ஸ்னால் அவ்வளோ பெரிய டாபிக்ஸ் இல்லை, கொஞ்சம் புரிஞ்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் டாபிக்ஸ் அதெல்லாம், ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா எழுத்தில், ஓகேவா, எழுத்தை சொல்ல ஃபஸ்ட்டு முடிக்கணும், அதுக்கப்புறம் எழுத்து முடிக்கணும். அப்போ சொல்லாகிற இதில் இந்த அழகு அந்த சொல்லாகிற அழகு 2 இருக்கணும், அதை முடிக்கணும். இதை முடிச்சதுக்கப்புறமா எதிர்ச்சொல் எடுத்து எழுது அதை முடிக்கணும். அதுக்கப்புறமா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அதெல்லாம் முடிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய பெரிய டாபிக்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் சின்ன சின்ன டாபிக்ஸ் வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து இந்த புரிஞ்சு பார்க்குற டாபிக்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடணும். ஏன்னா நம்ம வந்து கடைசியில் பார்த்துக்கலாம், ஈஸியான டாப்பிக்கை பார்த்துட்டு அப்போ கடைசியான டாபிக் அப்படி பார்க்கலாம்னு நம்ம நினைப்போம். அப்படி பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன இருக்குது எதுன்னு தெரியாது, ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய பெரிய டாபிக்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன டாபிக் வந்து, ஆனால் அடுத்த வர டாபிக்ஸ்லாம் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் தான் போதும். இந்த டாபிக்னா இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதிப்படி கரெக்டாக பண்ணணும், புரிஞ்சிச்சுங்களா? அதனால் ஒரு அது இப்போ எப்படின்னா ஒரு வெயிட்டேஜ் பொறுத்து நம்ம படிக்கணுமாங்களா, அந்த மாதிரி தமிழுக்கும் ஒரு வெயிட்டேஜ் பொறுத்து படித்தோன்னா நமக்கு ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இதில் இப்படி படித்தாச்சா? அடுத்து பாருங்கள், அடுத்து பாருங்கள், எழுத்து திறன் போட்டிருக்கானா, இந்த எழுத்து திறனை இந்த அலகு 2லேருந்து இதுவும் நம்ம முடிச்சிடுவோம். இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு பெருசாக இருக்குது. இந்த அலகு 3ல் அலகு 2 ஓகேங்களா? அதில் இந்த மனை திறத்து அந்த மரபு தமிழ் திணை மரபு அக்ரிணைலாம் நமக்கு வந்து சிலது கரெக்டாக சில பேர் கரெக்டாக போட்டுருவாங்க, சில பேருக்கு அக்ரிணை என்ன ஓதுனா என்னன்னு தெரியாது. அதனால் இந்த இளமை பெயர்னால் நிறையா இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இளமை பெயர் மரபு சொல் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், இந்த எழுத்து திறனில் 15 கேள்வியா ஃபஸ்ட்டு இந்த அதுலேயே ரெண்டாவது இதை படிங்க. ரெண்டாவது இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அதுலேயே ஒன்றாவது படிங்க. ஓகேங்களா? அதை முடிச்சா இன்னும் ஈஸியாக இருக்குமா? ஓகே, அடுத்து பாருங்கள், கலைச்சொல். ஓகேங்களா? அந்த கலைச்சொல் வந்து என்னென்ன, இந்த வந்து பல்தேர் அந்த அறிவியல் சார்ந்தது, கல்வி சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது, மேலாண்மை சார்ந்தது, அதெல்லாம் இருக்கும். அது நம்ம ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பாலிட்டிலையும் சயின்ஸ்லேயும் ஒவ்வொரு பக்கம் நிறைய கலைச்சொல் வருது, அதையும் படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், வாசித்தல். அப்புறம் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து ஆன்சர் வந்து நம்ம 10th old syllabus 10th யாராவது படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இப்போ 10லேருந்து பார்த்துட்டு அப்படியே ஒரு ஆன்சர் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு கொஷின்ஸ்லாம் வந்துருந்துருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் இது. ஓகேங்களா? அப்புறம் எளிய மொழிபெயர்ப்புன்னு போட்டிருப்பானா. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பழமொழியில் வரும் பார்த்தீங்களா, அந்த பழமொழி தமிழில் நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருப்போம். இல்லைன்னா நம்ம 10th old syllabus 10th கொஷின்லாம் அது ஒரு 5 பழமொழி கேட்டு இதுக்கு தமிழ் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம் புரிஞ்சிச்சுங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு இலக்கியம்னா இந்த இது இலக்கணம் எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுங்கிறது தெரிஞ்சிச்சா? ஓகே, அடுத்து பாருங்களேன். அடுத்து வந்து இந்த இலக்கியம் ஃபஸ்ட் தமிழரும் தொண்டுகளும்னு இருக்கா, இதில் வந்து நம்ம எதை படிக்கணும்? ஒன்றும் இல்லை, இப்போ வந்து 20 அதிகாரம் இருக்குது. அந்த 20 அதிகாரம் டெய்லியும் ஒரு அதிகாரம் படிச்சிங்கன்னா 20 நாளில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? டெய்லி ஒரு அதிகாரம் படித்தா 20 அதிகாரம் 20 நாளில் முடிச்சிடலாம். புரிஞ்சுதுங்களா? ஓகே, அடுத்து இந்த இலக்கியத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு காமிக்கிறான் நமக்கு வந்து அறநூல் இருக்குது பார்த்தீங்களா? அறநூலில் நான்மணிக்கடிகை, பழமொழி 400, புதுமொழி காஞ்சி, திருக்கடிகம், இன்னா 40, இதெல்லாம் ஆல்ரெடி இருந்த சிலபஸில் தான். ஒரு வேட்டை சின்ன நல்லா இருந்துச்சுன்னா அது புக்கில் எங்களுக்கு கவர் ஆகுது. இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது, இலக்கியத்துலேருந்து கேட்குற அந்த டாபிக்ஸ் கொஞ்சம் கம்மி தானே, அதை பற்றி ஸ்கூல் புக்கிலேருந்து தெரிஞ்சுட்டு கொஞ்சம் அவுட் சோர்ஸ் போனோம்னா நமக்கு அது இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு அடுத்து வந்து இது இலக்கியம் முடிஞ்சிச்சா, இலக்கியத்துலேருந்து இது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா தமிழரும் தொண்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த தமிழரும் தொண்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது தேவநாய பாவாணர். ஓகே, தேவநாய பாவாணர் அகர முதலி. நம்ம 10th புக்கில் அவர் பாடம் கவர் ஆகும் பார்த்தீங்களா? ஒவ்வொரு பாடத்துக்கு இளமை, ஒவ்வொரு தாவரத்துக்கு இளமை பெயர் இருக்கும்ல, அந்த பாடத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. அதை முடிச்சுட்டு அவரை பற்றி கொஞ்சம் அப்போவே கொஞ்சம் அந்த பாடம் படிக்க படிக்கவே கொஞ்சம் உங்களுக்கு சிலபஸை பற்றி ஒரு சிலபஸ் நான் இன்ன வரைக்கும் ஒரு நான் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சு வந்திருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருப்பீங்க. அவரை பற்றி கொஞ்சம் அவுட் சோர்ஸ் வெளியே தெரிஞ்சுக்கிட்டோன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒவ்வொரு இதாக அடுத்த லைன் லைனாக படிச்சுட்டு இப்போ ஆள் கொஞ்சம், இப்போ வந்து ஆளுங்க கொஞ்சம் பேர் தானே இருக்காங்க, அவங்கள பற்றி ஸ்கூல் புக் இருக்கிறது ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸ்கூல் புக் ஈஸியாக படித்து முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த அவங்கள பற்றி கொஞ்சம் அவுட் சோர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூட வேறு பெல் ஐக்கானில் ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கானில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.